கடவரா மீன் ஏலம் ஓடிட்டு இருக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் முந்நூறுரூபா.
எல்லாம் பால்வாடி எனக்கு தான் செட் ஆகும். ஆமா, நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு பக்கத்துல இருக்க.
எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற வயசில் குட்டி குட்டியாக பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது,
இவங்க மட்டும்தான் காலேஜ் போகிற சைஸில் இருக்காங்க.
முன்னூத்தி இருபத்தி அஞ்சு,
ஆனா யூடியூப்ல ப பயங்கரமான ஒரு இது போல இருக்கே.
முன்னூத்தி முப்பது, முப்பத்தி அஞ்சு,
அந்தாண்ட இருக்கிறதெல்லாம் பன்னி மீன். அது இன்னும் ஏலம் ஸ்டார்ட் பண்ணல. அது அடுத்ததாக பார்க்கலாம்.
முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு, முன்னூத்தி நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, முன்னூத்தி ஐம்பது, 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 முன்னூத்தி ஐம்பது. மழை இருக்கா? கேள்வி இருக்கா? விடலாமா? முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது,
ஆவேசப்படாதீங்க. வீடியோ ஒரு நிமிஷம் தான் எடுத்திருக்கோம். ஒரு நாலு நிமிஷமா ஏலம் விடுங்க.
முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, ஐம்பத்தி அஞ்சு,
ஆ அஞ்சு,
ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு. இப்படி திரும்பி பார்த்தா கழுத்து பிடிச்சிங்க என்ன? ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பது, அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பது, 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 எழுபது, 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 முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, எண்பது, முன்னூத்தி எண்பது,
முந்நூற்றி எண்பது.
முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது. சுகன்யா முன்னூத்தி எண்பது கேள்விங்க.
சுகாண்ணா தயங்கிட்டாலே வேலை முடிஞ்சுன்னு அர்த்தம்.
எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி
நான் சொல்ல
எண்பத்தி அஞ்சு. இதை கேளுங்க, பெரிய பெருசா கேளுங்க.
சின்ன கடவரா வேலை மு ஏலம் முடிஞ்சுது. முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு.
முன்னூத்தி பதினஞ்சு,
அடுத்ததாக பெரிய கடவரா ஏலம் ஓடிட்டு இருக்கு.
முன்னூத்தி பதினஞ்சு, முன்னூத்தி பதினஞ்சு, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபத்தி அஞ்சு, முன்னூத்தி இருபத்தி அஞ்சு, முன்னூத்தி இருபத்தி ஆறு, முன்னூத்தி முப்பது. ஹலோ, அது வச்சிருச்சா?
முன்னூத்தி முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, அறுபது, அறுபத்தி ஒன்று.
இதுக்கு ஃப்ளாட்டாக விட்டு போயிருக்கலாம்ல, அதே ரேட்டு தான் இதுவும் வருது.
அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஒம்பது, எழுபது. இல்லை இல்லையா? முந்நூற்றி எழுபது ரூபா உங்க கேள்வி. முந்நூற்றி எழுபது ரூபா பெரிய.
பெரிய கடவரா முந்நூற்றி எழுபது, சின்ன கடவரா முந்நூற்றி எண்பத்தஞ்சு. ஸோ ஏலம் முடிஞ்சுது. அடுத்ததாக பன்னி மீன் ஏலம் விடலாம்.